அதனால் முத்தமிழருங்க பிறந்த நாள் தமிழின் பிறந்த நாள் நம்முடைய தளபதியாருடைய பிறந்த நாள் தமிழர்களுடைய பிறந்த நாள் இந்த இடத்துல நீங்கள் கை தட்டிருக்கணும் பரவாயில்ல நீங்களாக தட்டின மாதிரி மெய் சில்து கேட்குற மாதிரி நான் நினச்சிக்கிறேன் எங்களை மாதிரி ஆளுக்கு ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் கை தட்டே இருக்கணும் அப்படி ஒரு நோய்க்கு நாங்கள் ஆளாயிருக்கோம் யாராவது கை தட்டினா எனக்கு படபடன் வேர்த்து கீழே உள்ள அளவுக்கு சக்தி வலுவிழந்தவனாக இருக்குது ரொம்ப அழகு பல்வேறு பெருமைகளும் சிறப்புகளும் இருந்த அதாவது எளிமையாக இருப்பார் அவர்கள் எளிமையாக இருப்பார் அவர் குணத்தில் ரிச்சாக இருப்பார் அதான் முக்கியமான விஷயம் நான் நிரம்ப சொல்லும்போது சொன்னேன் பஸ்ஸில் போகும்போதெல்லாம் சர்வசாரமாக பெண்கள் வரும்போது ஏ உங்கள் அப்பா விட்டு இடமா ஏன்னா உங்கள் அப்பா விட்டு பஸ்ஸா அடுத்த பஸ்ஸில் வா நல்லா கவனிங்க அடிக்கடி கண்டு சொல்கிற வார்த்தை அதாக தான் இருக்குது ஓ அப்பா விட்டு பஸ் மாதிரி நினச்ச நேரத்தில் ஏறுற பெண்களை சொல்கிற நேரத்தில் பெண்கள் தைரியமாக எங்கள் அப்பா விட்டு சொத்து தான் எங்கள் அப்பா சொத்து தான் பஸ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெண்களுக்காக பேருந்து பார்த்திங்களா ஏன்னா எங்கள் கிராமத்தில் இன்னும் அந்த பேருந்தில் ஏறி நகரத்துக்கு வராங்களா உண் சின்ன கிராமம் அதை மாற்றியவர் இந்த நிதிநிலை அறிக்கையில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ரொம்ப அழகான விஷயம்லாம் இருக்கு இறைவனே செய்த இயற்கை பிழையின்றி ஒன்று உண்டு இறைவனே செய்த இயற்கை பிழை ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் படைத்த அந்த திருநங்கைகளுக்காக திருநங்கைகளுக்காக அரசு பணி ஊர்காவல் பணி அவர்களுக்காக ஊக்கத்தொகை போன்ற அழகான விஷயங்களை இந்த நிதி நிலைக்கு அறிக்கையில் ஆண்கள் பெண்கள் மட்டுமல்ல மாற்றினத்தவருக்கும் அதை செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு நல்ல விஷயம் இதில் ஒரு குறிப்பிடும்படியான விஷயம் அதே போல் நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் சொன்ன மாதிரி தப்பனை இழந்த அந்த குழந்தைகளுக்கு அருமையான கல்வி பணிக்கான திட்டங்களையும் கொண்டு வந்ததில் கூடுதல் சந்தோஷம் ஏன்னா பொதுவாக இவ்வளவு ஒரு இடத்துல பேசும்போது ஒரு பதட்ட நிலை இருக்கும் ஆனால் இங்கே பாருங்கள் அவ்வளோ அமைதியாக ரம்யமா அப்போ தான் அவன் அடுத்து பேசுகிற காசர் எவன் ஒருவன் புண்பட்டவனாக அவன் தான் சார் பண்பட்டவன் ஆக அந்த பூமியில் மாறப்படி முத்தம்ல சொல்லும்போது என்ன உங்கள் பயணம் நீங்கள் அரசியல் கொண்டு வந்தேன் போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார் நான் கொண்டு வரவில்லை தளபதியார் அவர்களே நான் அரசியலுக்கு கொண்டு வரவில்லை இந்திரா காந்தி அம்மா தான் என்னுடைய பையனை அரசியல் கொண்டு வந்தார் மீசா சட்டம் போட்டு உள்ளே போய் அவ்வளவு புண்பட்டு இன்னும் அந்த தழும்பு இருக்கிற அளவுக்கு என் பகனை செதுக்கியது இந்திரா காந்தி அம்மையார் பார்த்திங்களா அப்படி ஏன்னா அந்த மிசா எல்லாம் சொன்னா ரொம்ப நேரம் ஓடி ஏன்னா என்ன என்ன என்னுடைய நேரத்தை பார்த்துக்கிட்டே நான் பேசுகிறேன் இருபது நிமிஷத்துக்குள்ளே கால் எல்லோரும் கேட்குதா முதல்ல கேட்டு தான் முறைச்சி பார்க்குறீங்களா சரி நான் ஒரு ஆசையாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு உங்களை பார்ப்பேன் நீங்களும் பதிலுக்கு என்னை பார்க்கக்கூடாது ரொம்ப ஏன்னா இந்த பதிலில் நான் இது வரைக்கும் வந்து பேசுகிறதில்ல இன்றைக்கி தான் ஒரு பெரிய சபையில் அது ஒரு உயர்ந்த மனித இந்த இடத்தில் நான் நன்றி சொல்கிறது நம்ம கழகத்துக்கு எதுக்கானனால் தலைவரை பற்றி படிக்கும்போது அவ்வளோ அழகழகான விஷயங்கள் எவ்வளோ போராட்டம் எவ்வளோ வழிகள் இதெல்லாம் நாங்கள் பட்டிமடத்தில் பேசும்போது நல்ல தலைவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு அதுக்காகவும் நாங்கள் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம் இதெல்லாம் அடுத்த தலைமுறை இளைஞர்களும் படிக்க வேண்டும் நான் முந்த நாள் கூட ஒரு சொல்லியிருந்தேன் எவரெஸ்டாக உயர்ந்திருக்கிறார் என்றால் தளபதியார் எவரெஸ்டாக உயர்ந்திருக்கிறார் என்றால் அவர் நெவர் ரெஸ்டாக உழைத்ததுனால் எவரெஸ்டாக உயர்ந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல் திடீர்னு வந்துடவில்லை எவ்வளோ விஷயம் சொல்கிறேன் பாருங்க சார் பார்த்துங்க சார் இன்னொன்று இந்த விழாவில் நேர்த்தியை பாருங்கள் அந்த தமிழுடைய உச்சக்கட்ட பண்பாடு விருந்தோம்பல் கொடுக்கறதா இருக்கட்டும் வரவேற்கிறதா இருக்கட்டும் நேர்த்தியாக மத்த இடங்களில் பார்ப்பேன் ஒருத்தமே நூற்றம்பேர் உட்காந்துருப்பாங்க பதினஞ்சு இருபது சண்டை போட்டு கிடப்பாங்க கிடைப்பாங்க அப்படி கிடையாது அது மட்டும் இல்லாமல் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் சார் சார் சாதாரண இந்த இந்த நிதி நிலைக்கில இந்த மாதம் இப்போ சொன்னதில் என்ன ஒரு முக்கியமான விஷயங்களை எவ்வளோ அடிக்கடி சொல்லிருக்காங்க பார்த்தீங்களா திருநெங்கையில் சொன்னேன் அதுக்கடுத்து கட்டிட தொழிலாளர் கூட அவங்க இலவச பரிசோதனைக்குள்ள அவங்களுக்கு ஊக்கத்தொகை மேயராக இருக்கும்போது இந்த சாதாரண சென்னையை சிங்கார சென்னையாக மாற்றியதற்கு பத்தொம்போது பாலங்கள் கட்டி இப்படி ஆரம்பித்ததாக அவர்கள் இன்னைக்கு வந்து எல்லாரும் எளிமையாக சொல்லிடலாம் எளிமையாக சொல்லிடலாம் ஆனால் போராட்டங்களை தாண்டி இந்த வெற்றியை தொட்டு உண்மையிலே இந்த இடமே பாருங்கள் பேர் பாருங்கள் பொன் லோகு அழகான அந்த நலத்திட்டங்களுக்கு பேரெலாம் பாருங்களேன் தவப்புதல்வன் புதுமை பெண் திட்டம் நமக்கு நாமே திட்டம் இப்படி பேர் அமையணும் சார் சில பேருக்கு அவருக்கு சம்மந்தம்லாம் அமைஞ்சி எங்கள் ஊரெலாம் ஒரு இடத்துல உட்கார மாட்டேன் அவனுக்கு அமர்நாத்ன்னு பேர் அமராத ஆளுக்கு அமர்நாத் மொத்தமே நாலு பேர் சிரிச்சிருக்கீங்க இந்த நாலு பேர் தான் சிரிப்பீங்கன்னு தெரிஞ்சுருந்தால் இதை நான் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி விட்டு ஊர்லேயே இருந்திருப்பேன் மகிழ்ச்சி இது எதுக்காகன்னா இந்த நாள் தான் நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும் மகிழ்ச்சி அனுபவிக்க முடியும் வெறுமனுமே பிறந்தநாள் வச்சு நம்மளுடைய அமைச்சர் மாசையா அவர்கள் சொன்னது போல் பேர் பாருங்கள் மாசற்ற ஒரு மனிதருக்கு மாசு என்று பேர் இன்றைக்கி எங்களை மாதிரி எளிய பேச்சாளர்களை மேடை ஏற்றி பல்வேறு மேடைகளில் நீங்கள் எங்கள் தலைமை பற்றியும் எங்கள் கழகத்தை பற்றியும் கற்றுக்கொண்டு வந்து பேசுங்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேச்சாளர் மேடையேறி பேசுவதற்கும் காரணம் இருக்கிறத எங்கள் மாசு சார் அவருக்கு இந்த இடத்துல பெரிய நன்றி சொல்லிக்கிறோம் அதே போல் ரகுபதி சார் அவங்க கிராமங்களே போய் எங்களை பேச வச்சான் இதெல்லாம் எதுக்காக சொல்லுன்னா இன்றைக்கி தமிழ் உயிர்ப்போடு இருப்பதற்கு இந்த கழகம் தான் சார் அதாவது ஒரு வார்த்தை சொன்னேன் முத்தமிழறிஞருடைய பிறந்த நாள் தமிழ் பிறந்த நாள் அவர் இல்லை என்றால் தமிழ் இன்று இருக்காது எத்தனை தமிழ் அறிஞர்களுக்கும் தமிழ் சாதனையாளருக்கும் மணிமண்டபங்கள் அவங்களுக்கான நினைவிடங்கள் கட்டி அவங்களை போற்றக்கூடிய அமைப்பு வேறு இதுலையும் இருக்கா சார் இன்ன வரைக்கும் போட்டி கொண்டு பாராட்டி கொண்டு இருக்கிறவ சார் இப்போ பட்டி மன்றங்கள் எத்தனை இடத்துல இருக்குது பார்த்தீங்களா கருத்தரங்கு எத்தனை தமிழ் சார்ந்த நிகழ்வுகள் தினந்தோறும் நடக்குதுன்னா அது திமுக காலத்தை தவிர வேறு வழியே இல்லை சார் அதில் தான் சொல்கிறேன் பார்த்திங்களா உண்மையிலே இப்போ ஒரு நடந்து சார் சம்பவம் அதையும் சொல்லிடுறேன் உள்ளே வரும்போது ஒரு ரெண்டு பேர் செல்ஃப் எடுத்தாங்க அதில் ரொம்ப ஆச்சரியம் இல்லை எப்போ எடுப்பாங்க இப்படி இந்த டேனிங்கில் திரும்பும்போது குறுக்க வந்து ஒரு மூணு பேர் செல்ஃப் எடுத்துகிட்டு என்ற ஒரு வார்த்தை கேட்டேன் சார் எனக்கு படவடன்னு வேர்த்துச்சு நீங்கள் யாருனே அப்படின்னா பார்த்தீங்களா சார் நான் சொன்னேன் எல்ஐஜி ஏசன்ட்ஸ் தம்பி இந்த பாலிஷ் பிடிக்கிறக்கா போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எல்லாடம் சார் மித்த விழாக்களை போய் கை கொடுத்துட்டு வர மாதிரி விழாலாம் சார் இது எத்தனை மூவாயிரத்தி எண்ணூறு நாலாயிரம் பேர் நலத்திட்டங்கள் பெறாங்க இது மாதிரி தினந்தோறும் சென்னையிலும் வெள் வெளியூர்களிலும் தினந்தோறும் நடந்துக்கிட்டு இருக்கு ஏழை வாழ்கள் பயன்படுறாங்க இதுக்கு பேர் தான் பிறந்த நாள் இதுக்கு பேர் தான் வெற்றி விழா இதனால தான் கொண்டாடுகிறார்கள் முதல்வரை நம்ம யோசிக்க முடியாத விஷயம் சார் நான் இந்த பார்க்குறேன் ஐம்பதாயிரம் பெற்றோர் இழந்த குழந்தைகள் இருக்காங்க அவங்கள எங்கேயாவது பார்க்க முடியுமா சார் அவனுக்குன்னு ஒரு சின்ன ஆசை நாங்களாம் கிராமத்தில் பள்ளிக்கூடம் கூட எப்படி போனோம்னா மதிய உணவுக்காக நான்லாம் பள்ளிக்கூடமே போட்டேன் கிராமத்தில் ஆனால் இன்னைக்கு அந்த மாணவர் இன்னும் ஊக்கப்படுத்த காலை சிற்றுண்டியை இது வரைக்கும் யாருமே சிந்திக்காத ஒரு அற்புதமான விஷயத்தை யோசித்து எங்களை மாதிரி நாங்கள் கஷ்டப்படுற அந்த ஏழை மாணவர்களே பள்ளிக்கூடத்தை எப்படி அழைச்சிட்டு வந்து உங்களை கல்வி தர முடியும்ன்ற யோசித்து காலை சிற்றுண்டி இந்த இடத்துல நீங்கள் தைச்சு கை தட்டியிருக்கீங்க இல்லை நான் எனக்கு நைட்லாம் தூக்கம் வராது எனக்கு என்னென்னா யோசிச்சு பாருங்க ஒரு ஒரு விழாவுக்கு போயிருந்தேன் சார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்திருந்தாங்க அங்கே இருந்தவர் அந்த மாப்பிள்ளை கல்யாண மாப்பிள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு காலி விழுந்துக்கிட்டே போகிறார் ஆச்சரியப்பட்டுட்டான் எதுக்கு எல்லாரும் காலி விழுறீங்க அவ்வளோ மரியாதை இல்லைங்க என் செருப்பவே எவ்வளோ போட்டுக்கான்னு தெரில சார் அது மரியாதையா சார் இங்கே பெரியவர்கள்லாம் எம்எல்ஏக்கள் அமைச்சர்களாம் சொல்லும்போது இந்த ஆண்டின் நிதிநிலை அறிக்கையில் எவ்வளவு அழகான விஷயங்கள் அப்படின்னு அடிக்க சொல்லும்போது ஆச்சரியமா சார் தலைவருக்கு கட்டம் சரியில்லை கட்டம் சரியில்லை என்று சொன்னவர்கள் மத்தியில் தன் திட்டங்களால் அதெல்லாம் வென்று காட்டியிருக்கப்படும் இல்லைங்களா விதியை மதியால் வெல்வோம்னு சொல்லுவாங்க விதியை மதியால் வெல்வோம்ட்டு பெரியவர்களாக சொல்லுவாங்க ஆனால் விதியை தன்னுடைய நிதியால் இன்று கொடுத்துருக்க நிதி அறிக்கையால் வென்றவர் தான் நம்மளுடைய கழகத்தில் அதுதான் எல்லாரும் சொல்கிறது ஐயாவோடைய ஆயில் நம்ம தலைவருடைய ஆயில் ஏழைகளுடைய ஆயில் தலைவருடைய ஆயில் தமிழின் ஆயுள் தலைவருடைய ஆயுள் காலம் தமிழருடைய ஆயுள் காலம் என்பது எந்தவித மாற்றமில்லை என்பது பெரிய விஷயம் சார் அதனால் தவப்பூர்வம் திட்டமாக இருக்கட்டும் இந்த ஆண்டு புதுசாக வந்திருக்கு இன்னொன்று கிராமப்பகுதியிலிருந்து வர்றவங்க இந்த சென்னைக்கு வாழ்வாரம் தேடி வர்றவங்க பெற்றோரை காப்பாற்றணும் அந்த பெண் குழந்தைகளுக்கு ஒரு இடம் இருக்கா சார் தங்கிருக்கு அதற்காக கூட தோழி விடுதி என்று சொல்லி இந்த நிதி நெருக்கலையில் ஒரு குறிப்பாக ஒரு புதிய விஷயத்தை ஒன்று சொல்லியிருக்காங்க இப்படி அழகழகான விஷயம் இதெல்லாம் நான் சொல்லும்போது நீங்கள் ஒரு மனசில் ஏன்னா எப்போயுமே இந்த குழந்தைகளுக்கு மருந்து தர்றப்ப கசக்குன்னு துப்பிடும் அப்போ அந்த மருந்தை வந்து கருப்பட்டிக்குல வச்சு கொடுப்பாங்க அது மாதிரி நகைச்சுவை கடையில் இந்த விஷயத்த சொல்லியாங்கிற கட்டாயம் எனக்கும் எல்லாரும் ஒரு ரோல் மாடலாக பேசுகிறப்ப ஒரு மோட்டிவேஷன் பேசுகிறப்ப எடிஷனே பாருங்கள் காரல் மார்க்ஸே பாருங்கள் வெளிநாட்டிலே சொல்லாதி அடுத்த தலைமுறை அடுத்த இளைஞர்கள் தளபதியாரை பாருங்கள் பதினாலு வயதில் தோன்றிய அந்த கடின உழைப்பு இன்ன வரைக்கும் கொஞ்சம் கூட விட்டு விடாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறார் அப்படின்றது தான் சொல்லி வேற ஒன்று வெளியெல்லாம் யோசிக்கணும் ஒன்று ஒன்றும் படிக்கும் ஆச்சரியப்பட்டேன் நானுமே எனக்கு ஒரு உந்துதல் வந்தது ஒரு சக்தி வந்தது காரணம் அது மாதிரி தமிழக இளைஞர்கள் ரோல் மாடலாக நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவரை பெற்றிருக்கிறோம் அவருக்கு எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் பிரம்மாண்டமான விழா இந்த பகுதியில் கண்ணுக்கட்டு திசையில் மக்கள் வெள்ளத்தோடு அத்தனை வெறும் அது பெண்களுக்கான திட்டங்கள் தான் அமைச்சர் சொன்ன மாதிரி பெண்களுக்கான திட்டங்கள் தான் அதிகபட்சமாக ரொம்ப ஆச்சரியம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா மகளிர் கிட்டத்தட்ட இருபத்தாறு நாளும் நின்று கொண்டு பதினைஞ்சாயிரம் மைல்கள் சென்று அத்தனை நலத்திட்டங்களை வழங்கிய ஒரு முதல்வர் இருக்கிறார் என்றால் அதுவும் நம்முடைய தளபதியார் அவர்கள் நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் அவருக்கு பெருமையான வாழ்த்துக்களை உங்களுடைய அத்தனை ஒரு வாழ்த்துக்கள் உள்மனதிலிருந்து ஏன்னா வாழ்க்கை புதைப்பதா வாழ்க்கை என்றால் அன்பை விதைப்பதான் வாழ்க்கை எடுப்பதா வாழ்க்கை என்றால் பிறருக்கு கொடுப்பதான் வாழ்க்கை இந்த மண்ணில் வாழும் விட பிறர் மனதில் வாழும் நாட்கள் தான் உயர்வான நாட்கள் அந்த மாதிரி பிறர் மனதில் வாழ்கிற கழகத் தலைவருக்கு உங்களோடு சேர்ந்து நாங்களும் இந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை அன்போடு சொல்லி மகிழ்கிறோம் பல்வேறு ஆண்டு பல்வேறு நூறாண்டு காலம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் தமிழர்களும் தமிழும் செழிப்போடு வளர இது மாதிரி விழாக்கள் தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்று சொல்லி அருமை அண்ணன் பிரமாண்டமான விழாவை பொன் லோக்கு அவர்கள் ஏற்பாடு படுத்திக் அவருக்கும் என்னுடைய அன்பான நன்றியும் அன்பையும் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி நன்றி வணக்கம்